10ஆம் நாள் பெருநாள் எல்லோரும் குர்பானி கொடுக்கணும். வசதி உள்ளவர்கள் எல்லாம் கொடுங்கள். குர்பானி கொடுக்கிற போது ஒன்றை மட்டும் இங்கே பதிவு செய்வேன். அந்த ஆடை வாங்குற போது நீங்க போய் வாங்க போனால் நீங்க போயிட்டு வர்ற வரைக்கும் உங்கள் மீது நன்மை எழுதப்படும் என்றார்கள் நபிகள் நாயகம். ஒரு ஆட்டுக்கு விலை பேசுறீங்க, அவன் 10,000ங்கிறான், நீங்க 7,000ங்கிறீங்க, அவன் 15,000ங்கிறான், நீங்க 12,000ங்கிறீங்க. நீங்கள் விலை பேசினால் தஸ்பீஹ் செய்த நன்மை எழுதப்படும் என்றார்கள். ஒரு குர்பானியினுடைய ஆட்டை நான் வாங்க போனால் நன்மை, வாங்கிட்டு வந்தால் நன்மை. அந்த வீட்டில் வைத்து உங்கள் ஆட்டுக்கு நீங்கள் தீனி போட்டால் அந்த தீனி வாங்க போவதையும் அல்லாஹ் நன்மையின் நாட்களாக எழுதுவான் என்றார்கள். அந்த ஆட்டை குளிப்பாட்டினீர்கள், நன்மை எழுதப்படும். இன்னும் சொன்னார்கள் பெருமானார், பிகுல்லி ஷஅரத்தின் ஹசனா, அந்த ஆட்டில் இருக்கிற ஒவ்வொரு முடியும் உங்கள் நன்மையாக மாறும் என்றார்கள். அந்த ஆட்டை வாங்கி என் பொஞ்சாரி குளிப்பாட்டுது, கொஞ்ச காலம் தீனி வைக்குது, அந்த தீனி வைத்ததற்காக என் மனைவி அல்லாஹ் உயர்த்துகிறான். இப்ப ஆட்டை யாராச்சும் கவனிக்காம இருப்பாங்களா? ஆட்டை வாங்குறது நன்மை, கூலி, அதுக்கு தீனி போட்டா நன்மை. எத்தனை நன்மைகளை என் பெருமான் கடைசியாக சொல்வேன். குர்பானி கொடுக்கிற போது உங்க குடும்பத்தில் அறுப்பவர்கள் மாத்திரமல்ல, பாத்திமா நாயகிக்காக ஆடு அறுக்கப்பட்டது. பெருமானார் பாத்திமா வீட்டில் இருக்கிறாங்க, கூப்பிட்டு சொன்னாங்க, கூமியா பாத்திமா, பாத்திமா நீ இங்கிருந்து எழுந்திரித்து ஆடு அறுக்கப்படும் இடத்தில் போய் நின்று விடு. அந்த ஆட்டின் முதல் சொட்டு ரத்தம் கீழே விழும்போது உன் வாழ்க்கையின் பாவங்கள் மன்னிக்கப்படும் என்றார்கள். நம்ம குர்பானி கொடுக்கிற போது நம்ம பக்கத்துல நிக்கணும். நம்ம ஊட்ட கழுகுறதும் அதை செய்யறதும் இதை செய்யறதும் இல்ல, நம்ம பிள்ளைங்களை எல்லாம் கூப்பிட்டு அங்க நிப்பாட்டணும், குர்பானியை கொடுக்கணும். கொடுக்கிற போது அதன் முதல் சொட்டு கீழே விழுவதில்லை, அவன் அரிசில் விழுகிறது என்றார்கள். அது சொட்டு விழும் போது உங்கள் பாவம் மன்னிக்கப்படும். இன்னும் ஒரு செய்தி, அறுத்து முடிச்சிட்டு கத்தியை கீழே போடுங்க, ஒதுவோடு இருங்க, போய் ஒரு 2 ரக்கா தொழுங்கள், அப்போது நீங்கள் கேட்கிற துவா ஒப்புக்கொள்ளப்படும் என்றார்கள். ஆட்டை அறுத்த உடனே துவா கேளுங்கள், ஒரு 2 ரக்காத்து தொழுது விடுங்கள், உங்கள் மன்னிப்பு நஃபில் தொழுக, உங்கள் பாவம் மன்னிக்கப்படும். ஆக மன்னிக்கப்படுகிற வழிகளை ஒரு ஆட்டை குர்பானிக்காக வாங்குவதில் இருந்து அறுக்கிற வரையிலும், அறுத்த பின்னாலும் சொட்டு வழிகிற ரத்தத்திலும் உன் பாவம் மன்னிக்கப்படும் என்கிறார்கள் எம்பெருமான். ஆடு இருக்கிறது சுன்னத்தான், யாராவது விடுவோமா? ஆடுதான் முடியல, மாட்டுல கூட்டாயிடுங்க. இப்படிப்பட்ட பாக்கியம் நிறைந்த குர்பானி உலுகியா, அதிலும் நம்முடைய கவனம் இருக்கட்டும். அதை தொடர்ந்து 3 நாட்கள் ஐயாமு தஷ்ரீக், இந்த குர்பானி கொடுத்த நாட்கள் இருக்கு பாருங்க, தக்பீருடைய நாட்கள். அந்த நாட்கள் ரொம்ப ரொம்ப விசேஷமான நாட்கள். அந்த நாட்களிலும் நன்மைகளும் இபாதத்துக்களும் வணக்கங்களும் அவனிடத்தில் கெஞ்சுவதும் கண்ணீர் வடிப்பதும் உங்கள் வாழ்க்கையாகட்டும். நீங்கள் தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள், மன்னிக்கப்படுவீர்கள், துவாக்கள் ஒப்புக்கொள்ளப்படும், அல்லாஹ் உங்களை பார்த்து சந்தோஷப்படுவான். இன்னொரு பக்கம் நீங்கள் இருப்பதால் இந்த நாட்டை அல்லாஹ் பாதுகாப்பான். அப்படிப்பட்ட பாக்கியம் நிறைந்த காலங்கள் நம்மை நோக்கி வருகிறது. அதை பாக்கியமாக்கும் நசீபை அவனே தந்தருள் புரிவானாக. இந்த சபையை அதற்கு காரணமாக்குவானாக. விடும் மூச்சும் எழும் பேச்சும் அவன் சிந்தனையாக்குவானாக. ஓடும் இரத்தமும் அவன் இஷ்கில் கலந்து ஓட வைப்பானாக. நான் பெற்ற பிள்ளைகளை அல்லாஹ் இல்மிலும் இபாதத்திலும் உயர்த்துவானாக, ஒழுக்கத்தில் சிறக்க வைப்பானாக, வேலை வாய்ப்புகளை வழங்குவானாக, அவன் நினைவில் தரிபடுத்தி விடுவானாக, அவன் ஹபீபின் சுன்னத்தை உயிரை விட நேசிக்க வைப்பானாக. நான் பெற்ற பிள்ளைகள் ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் உரிய காலத்தில் அவர்களுக்கு பொருத்தமான ஜோடிகளை கொடுத்து திருமணங்களை நசீபாக்குவானாக, குழந்தை பாக்கியங்களை தருவானாக. கணவன் மனைவிக்கு இடையே எங்கெல்லாம் சலசலப்பு இருக்கிறதோ, சண்டைகளும் மோதல்களும் இருக்கிறதோ, உயர்ந்த நாட்களை சந்திக்க இருக்கும் இந்த பரக்கத்தில் கேட்கிறோம், அந்த குடும்பங்களை அல்லாஹ் ஒற்றுமையாக்குவானாக. எங்கள் பெண்களுக்கு சொல்கிறேன், இன்றே உங்கள் கணவனுக்கு முன்னால் மன்னிப்பு கேட்டு சரணடைந்து விடுங்கள். ஆண்களுக்கு சொல்கிறேன், போதும் கௌரவமும் ஈகோவும் விட்டு விடுங்கள், உங்கள் மனைவியோடு அன்பு காட்டுங்கள். கணவன் மனைவி அன்பு காட்டும் போதெல்லாம் அல்லாஹ்வே சந்தோஷப்படுகிறான். இந்த உறவை அல்லாஹ் மகிழ்ச்சியாக்குவானாக, மங்களமாக்குவானாக, மண்ணறையிலும் சுவனத்திலும் தொடரச் செய்வானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. எங்களுக்கு நீ வாழ்க்கையை கொடுக்கிற ஒவ்வொரு நிமிடமும் உடல் சுகத்தையும் வழங்குவாயாக, ஆஸ்பத்திரி வாழ்க்கையிலிருந்து பாதுகாப்பாயாக, அதன் செலவு சிரமங்களிலிருந்து பாதுகாப்பாயாக, கனவிலும் உன்னை மறக்காமல் வாழச் செய்வாயாக, எங்கள் மூச்சின் பின்னணியில் உன் திக்கரை நசீபாக்குவாயாக, எங்கள் இரவும் நீ ஆகி விடுவாயாக, எங்கள் பகலும் நீ ஆகி விடுவாயாக, உன் நினைவுதான் எங்கள் இரவாக பகலாக மலர்வதற்கு அருள்வாளிப்பாயாக. உன்னை மறக்கும் ஒரு நிமிடம் இருக்கும் என்றால் அதற்கு முன்பு இருக்கும் உன் நினைவில் எங்கள் ரூகை உன்னோடு சங்கமமாக்குவாயாக. எங்கள் உயிரினும் மேலான கண்மணி சாந்த நபிகள் சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை, குறிப்பாக உலமா பெருமக்களின் நல்ல துஆவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹுரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.